Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் ஃபோலிக் அமில மாத்திரை எடுக்க வேண்டுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 45 நாட்கள் கர்ப்பம் இருக்கும்போது ஃபோலிக் அமில மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் கருச்சிதைவு ஏற்படாமல் தடுக்கும். ஃபோலிக் அமிலம் விட்டமின் B9 சத்து கொண்டதாகும். அவை நீரில் கரையக்கூடியது. அதிக அளவு பிறப்பு குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்க கர்ப்பிணி பெண்களுக்கு பெரும்பாலும் ஃபோலிக் அமில மாத்திரை தான் பரிந்துரைக்கப்படுகிறது. திருமணமாகி பல மாதங்கள் ஆகியும் இன்னும் கர்ப்பமாகவில்லை என்றாலும் கருத்தரிப்பதற்கு முன்பிலிருந்து ஃபோலிக் அமில மாத்திரைகளை எடுக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த மருந்து உடலில் இரத்த அணுக்கள் சரியாக முதிர்ச்சி அடைய தவறவிடுகிற, அதாவது மெக்கலோபிளாஸ்டிக் அனிமியா என்கிற ஒரு குறிப்பிட்ட வகை இரத்த சோகையை தடுப்பதற்கும் மற்றும் அதற்கு சிகிச்சை அளிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. உடல் குறைபாடுள்ள நிலையில் சோர்வினை போக்குவதற்கு ஃபோலிக் அமில மாத்திரை பயன்படுத்தப்படுகிறது. வாய் புண் நோயால் ஏற்படும் வெளிறிய தோற்றம், தொடர்ச்சியான பலவீனம் மற்றும் சோம்பல் ஆகியவற்றை குறைக்க ஃபோலிக் அமில மாத்திரை பயன்படுகிறது. ஆரோக்கியமான உணவு, அதாவது கர்ப்பகால பழங்கள் மற்றும் கர்ப்பகால காய்கறிகளை தினமும் உணவுகளில் எடுத்துக்கொள்ளுங்கள். அவை கொஞ்சம் உங்களுக்கு மன உறுதியை தருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் சுவை மொட்டுக்களையும் உங்களுக்குள் இருக்கும் குழந்தையையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். கர்ப்ப காலத்தில் சில உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இனிப்பு மற்றும் உப்பு நிறைந்த துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவுகளை நன்கு சமைப்பது போன்ற சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் உண்மையில் நன்றாக இருக்கும். மிக குளிர்ந்த மற்றும் சூடான பானங்கள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சிறுநீர் கழிப்பதில் வலி ஏற்பட்டாலோ அல்லது நீங்கள் கழிவறை சென்றும் சிறுநீர் வரவில்லை என்றால் உங்களுக்கு சிறுநீர் பாதை நோய் தொற்று இருக்கலாம். எனவே அப்படி இருந்தால் உடனே மருத்துவரிடம் சென்று சரிபார்க்கவும். உங்களுக்கு சிறுநீர் பாதை நோய் தொற்று இருந்தால் உங்கள் குழந்தைக்கு பாதுகாப்பான நுண்ணுயிர் எதிர்ப்புகளை பரிந்துரைப்பார்கள். கர்ப்பத்தின் 6வது வாரத்திற்கு பிறகு இந்த வகை தொற்று நோய்க்கான ஆபத்து அதிகரிக்கிறது. எனவே கர்ப்பம் உறுதி செய்தவுடன் அதற்கான உணவு முறைகளையும் வாழ்க்கை முறைகளையும் மாற்றி வரப்போகும் குழந்தைக்கான ஆரோக்கியமான வாழ்க்கையினை ஏற்படுத்த வேண்டியது அவசியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.